உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? இசைஞானி Ilayaraja அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள்ள விடாம அவரை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்கப்பா. அவருக்கு பெரிய அவமானம் வந்து நடந்துருச்சு. இப்படிதாங்க இங்க உள்ள ஊடகங்கள் ஒரு சில பேரு இஷ்டத்துக்கு செய்தியை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி Ilayaraja அவர்களே இதுக்கு வந்து பதிலடி கொடுத்தாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு செய்தியை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இசைஞானி Ilayaraja அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு வந்து போயிருக்காரு. அங்க போகும்போது என்ன இருக்கு அப்படின்னா, அர்த்த மண்டப பக்கத்துல வந்து வந்திருக்காருங்க. அங்க வரும்போது அங்க உள்ள ஜீயர்கள் வந்து உள்ள போயிருக்காங்க. அவங்க பின்னாடியே Ilayaraja அவர்களும் தொடர்ந்து வந்து போயிருக்காரு. உடனே அங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லைங்க அர்த்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாது, நீங்க இங்கே நில்லுங்க அப்படின்னு Ilayaraja அவர்கள்ட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதை வந்து கேட்டுட்டு அவரும் வந்து அங்கேயே வந்து நின்று இருந்தாருங்க. இந்த ஒரு வீடியோ வச்சுட்டு பாத்தீங்களா, Ilayaraja அவர்களை அர்த்த மண்டபத்துக்குள்ள விடல, இதுல இருந்து என்ன தெரியுது, வேணும்னே Ilayaraja அவர்களை வந்து கேவலப்படுத்திருக்காங்க. இதே வேற ஒரு நபரை இந்த மாதிரி உள்ள விடாம இருப்பாங்களா, வேணும்னே அவரை எப்படி அசிங்கப்படுத்திருக்காங்க பாருங்க, இசைஞானி Ilayarajaக்கே இந்த நிலைமையான்னு இஷ்டத்துக்கு வந்து செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இவங்க போட்ட ஹெட்லைன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கணும். வாடிய முடத்து முகத்துடன் வந்த Ilayaraja, சோகத்துடன் Ilayaraja அப்படின்னு என்னென்ன பரப்ப முடியுமோ இது மாதிரி வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இசைஞானி Ilayaraja அவர்களே சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைய மையமா வச்சு தேவையில்லாம வதந்திகளை வந்து பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, என்னைய வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலயுமே நான் என்னோட சுயமரியாதைய விட்டு கொடுக்கறவன் கிடையாது. இந்த இடத்துலயும் நான் வந்து விட்டு கொடுக்கல. தேவையில்லாம நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த செய்தியை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு Ilayaraja அவர்களே இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப இந்த விஷயத்துல உண்மையை புரிஞ்சுக்காம ஊடகங்கள் எவ்வளவு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள யாருமே போகக்கூடாது அப்படின்றதான் ஒரு நடைமுறையா வந்திருக்கு. இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள யாரெல்லாம் போகலாம் அப்படின்னா, அந்த கோயில் நிர்வாகிகள், அதுக்கப்புறம் ஜீயர்கள், இவங்க மட்டும்தான் உள்ள போவாங்க. அதுக்கப்புறம் Ilayaraja அவர்கள் மட்டும் இல்ல, யாருமே இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள போக கூடாது. இதுதான் இந்த கோயில் நடைமுறையாவே வந்திருக்கு. ஆனா இந்த நடைமுறையை பத்தி சொல்லாம Ilayaraja அவர்களை உள்ள விடலன்னொடனே பாத்தீங்களா அவரை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க, இப்படி கேவலப்படுத்திட்டாங்கன்னு எப்படிதான் இப்படி மனசாட்சியே இல்லாம பொய் சொல்றாங்களோ தெரியலங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அப்புறம் Ilayaraja அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி அவருக்கு மாலை மரியாதையோட அந்த அளவுக்கு அவரை கௌரவிச்சு அனுப்பியிருக்காங்க. அதையெல்லாம் பத்தி இவங்க சொல்லவே இல்லை. இவங்களுக்கு தேவை என்ன, ஒரு பரபரப்பு கிடைச்சிருச்சா, இந்த விஷயத்த எப்படியாவது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதை ட்விஸ்ட் பண்ணி விடணும்னு இது மாதிரி ஊடகங்கள் பண்றாங்க பாத்தீங்களா? இதை பார்க்கும்போதாங்க ரொம்பவே கேவலமா வந்திருக்கு. ஏன்னா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை மக்களுக்கு உண்மையான நியூஸை கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. மக்களுக்கு வந்து எதை கொடுத்தா ரீச் ஆகுமோ, எப்படி ட்விஸ்ட் பண்ணி விடணுமோ அந்த மாதிரி தான் ட்விஸ்ட் பண்ணணும். அப்பதான் வந்து செய்தி ரீச் ஆகும்னு இஷ்டத்துக்கு பரப்பிட்டு இருக்காங்க. இதே விஷயத்துல இவங்க நியாயமான ஊடகங்களா இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? இல்லப்பா இது நியாயமான நடைமுறை தான், Ilayaraja அவர்கள் ஒன்றும் அசிங்கப்படுத்தப்படல, அவருக்கு வந்து எப்பயும் நடக்கிற நியாயமான விஷயம்தான் வந்து நடந்திருக்கு, இதுதான் கோயிலோட நடைமுறைன்னு இந்த ஒரு விஷயத்த எடுத்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா இதை பத்தி எதையுமே பேசாம எப்படிதான் இந்த மாதிரி வதந்திகளை வந்து பரப்புறாங்களோ தெரியலங்க. இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு சம்பவம் நேத்து ஈவினிங்கே நடந்து முடிஞ்சிருச்சு. நேத்து ஈவினிங் இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சவுடனே இதை ரிப்போர்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா நேத்தெல்லாம் விட்டுட்டு எல்லா ஊடகங்களுமே இன்னைக்கு சொல்லி வச்ச மாதிரி மார்கழி ஒன்னாம் தேதி இந்த ஒரு நியூஸை இஷ்டத்துக்கு போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இதை பார்க்கும்போது தாங்க ஆச்சரியமா இருக்கு. இதை பார்க்கும்போதே தெரியல இவங்க எல்லாத்துக்குமே வயித்தெரிச்சல். எல்லாரும் இஷ்டம் நல்லா சாமி கும்பிடுவாங்க, ஒற்றுமையா இருப்பாங்க, இப்ப எதையாவது கிளப்பி விடணுமேனு இது மாதிரி வதந்திகளை வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஊடகங்கள்ல செய்திகள் பார்க்கும்போது நம்ம தாங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா நம்ம தலையில மிளகா வச்சு அரைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.